வேறெதையும் கேட்டிட தெரியும் காதலுக்கு சந்தேகம்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங், ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக் உங்களுக்கு பிடிச்சிங்க பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்ச டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த ரேட் பண்ணி பார்த்தா alight motion application தேவை. நான் ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. உங்கள் டேப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் மார்க்ஸ்னு ஒரு ஷேக் அட் பர்சன்ட் ஒரு டூ பர்சன்டேஜ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஒரு சிங்கிள் ஃபாண்ட் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். நான் ஃபாண்ட் லிங்க் அந்த டூ பர்சன்ட் லிங்க் கீழே பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் வந்து எப்படி நீங்கள் வந்து ஃபைன் பண்ணுற சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைன் பண்ணிட்டு பேஜ் ஃபைன் பண்ணுற பேஜ் இருக்க டூ புக் மார்க்ஸ் வந்து ஃபாண்ட்டு வந்து ஆப்பில் இம்போர்ட் வந்துட்டு இந்த டூ பர்சன்ட் ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட் இம்போர்ட் பண்ண புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு லிரிக்கலுக்கான லேயர் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் என்னென்ன ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ண சொல்லி கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டு ஃபஸ்ட் நம்ம பிக் வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் அந்த ஃபோல்டர் சூஸ் வந்து பண்ணிட்டு ஒரு பிக் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் பார்த்தா த்ரீ ஹண்ட்ரட் சர்க்கிள் வந்து கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் பார்த்தா ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கரெக்டாக இந்த குரூப் லேயருக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு இந்த குரூப் எண்ட் வரையும் கரெக்டாக லேயர் செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிங்க. ஃபைனலாக பார்த்தா இந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். மேலே பார்த்தா இந்த இப்போ இந்த இமேஜ் வந்து லாஸ்ட் வரையும் நீங்கள் வந்து ஒரே சிங்கிள் பிக்காக யூஸ் பண்ணுறதா இருந்தால் லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் வந்து புக் மார்க் புக் மார்க் வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஒரே பிக்காக கூட நீங்கள் வந்து செட் பண்ணி எடிட் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை மல்டி பிக்காக எடிட் பண்ணுறதா இருந்தால் ஒவ்வொரு புக் மார்க் ஒரு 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 பிக்காக நீங்கள் வந்து நான் கட் பண்ணி ஆட் பண்ணுற பிறகு இந்த இடத்துல வேறு ஒரு பிக்காக நீங்கள் வந்து கட் பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே பார்த்தா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணாவே தெரியும். இது மாதிரி ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் பாருங்கள். அந்த லேயர்லாம் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இமேஜுக்கு மேலே இது மாதிரி டாப்பில் வந்து செட் வந்து பண்ணிங்க. கரெக்டாக ஒரு த்ரீ லேயராக ஃபோர் லேயராக இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக அந்த லேயர் மட்டும் மூவ் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக லாஸ்ட்டில் ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணி டாப்பில் செட் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து குரூப் ஒன்றுக்கு மேலே ஒரு குரூப் லேயர்னு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அந்த லேயர் வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு உள்ள ஒரு த்ரீ ஆட் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு கீழே ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு த்ரீ செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணிவிட்டு அந்த கண்ணாடி மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா இந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும் ஃப்ரண்ட்டில். நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் அட் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கு பாருங்க. அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி ஆப்ஷன் பாருங்க. அந்த லேயர் ஆப்ஷன் பக்கத்தில் ஒரு ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த டூ லேயராக வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி டூ டூ லேயர் ஆகாதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லேயர் மட்டும் கரெக்டாக சூஸ் வந்து பண்ணிங்க. இப்போ கரெக்டாக சூஸ் பண்ண லேயர்லாம் கரெக்டாக சூஸ் பண்ணி செக் பண்ணிங்க.
பேக் வந்து செக் பண்ணிவிட்டு இப்போ இங்கே ஏரா பக்கத்தில் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக கிளிக் பண்ண கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எஃபெக்ட் வந்து ஆகிடும். கரெக்டாக கிளிக் பண்ண சொல்லி இது மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த கலர் ஆப்ஷனையும் இந்த டைம் ஆப்ஷன் ஆஃப் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு பர்ஃபெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண இப்போ நீங்கள் சூஸ் பண்ண லேயரை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ஒரு த்ரீ டாட் சர்க்கிள் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் நாங்கள் ஃபில் கமிஷன் கிளிக் பண்ணால் கரெக்டாக சென்டர் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபிங்கரில் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டை மூவ் பண்ணுறது கரெக்டாக நீங்கள் வந்து மூவ் பண்ணி ஃபேஸ் வந்து கிளியராக தர மாதிரி சென்டர் வந்து செட் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து சேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண மாதிரியே புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு எஃபெக்ட் இப்போ ஆட் பண்ண வந்து டூ டூ லேயர் இருந்துச்சு பாருங்கள். அந்த டூ லேயர் கீழே ஒரு இமேஜ் லேயர் இருந்துச்சு பாருங்கள். அந்த லேயர்லாம் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகே, சூஸ் பண்ணி முடித்தோடனே இப்போ நான் ஃபஸ்ட்டு நம்ம லேயர் காப்பியில் போடுங்க. அந்த பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் பக்கத்தில் ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணுங்கள். கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஆஃபில் வந்து பண்ணிவிட்டு ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் சூஸ் பண்ணிட்டு கரெக்டாக ஃபேஸ் வந்து கரெக்டாக தெர சென்டராக தெர அளவுக்கு செட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணால் டாப்பில் ஒரு லேயருக்கு மாதிரி ரவுண்ட் வச்சுங்க லேயர், அதை கிளிக் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு ஃபோர்த்தை பார்த்தா காப்பி லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த சிசிக்கான லேயர் வந்து வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் வரை செட் ஆகி செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட்டில் பார்த்தா செட்டிங் பதில் ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks வாட்சிங் வெண்ட்.